நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு விமல் அவர்களின் ஏற்பாட்டில் கடம்பத்தூர் ரயில் நிலையம் பயணிகள் சுரங்கப்பாதை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கியும் கட்டி முடிக்காததால் தினம்தோறும் ரயிலால் போகும் உயிர்களுக்கு தீர்வு வேண்டும். இந்த பணிகளை முடிக்காத ஒன்றிய அரசை கண்டித்து திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் கடம்பத்தூர் அம்பேத்கர் சிலை அருகில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நமது கழக மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.